நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு பக்தர்களின் காணிக்கையாக கிடைத்த நூறு கோடி ரூபாய் வங்கி வைப்பு தொகையிலிருந்து பதிமூன்று கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் எடுத்து நீலகிரி மாவட்டம் ஊட்டி காந்தல் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருகே ரிசார்ட் கட்ட முடிவு செய்துள்ளதை எதிர்த்து சென்னை கூடுவாஞ்சேரி பாஸ்கரன் நீதிமன்றத்தில் எதிர்மனு தாக்கலில் கோவில் நிதியை கோவில் நலன் சார்ந்த பணிகளுக்கு மட்டுமே செலவிட வேண்டும். இது தொடர்பாக பல்வேறு வழக்குகளில் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அதை மீறிய தமிழக அரசின் அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என்ற மனுவுக்கு உடனே இடைக்கால தடை விதிக்கப்படும் என நீதிபதிகள் கூறினர். ரிசார்ட் கட்டும் அரசாணையை திரும்ப பெற்றுக் கொள்வதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று தமிழக சட்டசபையில் வேளாண் பட்ஜெட் தாக்குதலின் போது அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு இலவச பச்சை துண்டுகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தொடரின் போது பச்சை துண்டை திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அனைவரும் அணிந்து வந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே பாச்சலூர் மலை கிராமம் உள்ளது. இக்கிராமம் செல்லும் பாதையில் வடகாடு பகுதியில் தீயணைப்புத்துறையும் வனத்துறையும் இணைந்து பொதுமக்களுக்கு தீ பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் வருகின்ற வெப்ப அலை கடுமையாக இருப்பதால் காட்டுத்தீ காற்றால் எப்படி பரவுகிறது என்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பங்குனி திருவிழாக்கள் ஆரம்பம். ஆரூரா தியாகேசா என எம்பெருமான் தியாகேசன் கோயிலில் இன்று காலை கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்த கோடிகள் தியாகேசனை தரிசித்து கொடி வணக்கம் செய்தனர். மின்வாரியம் புதிய மின் இணைப்பு தர நுகர்வோர் வாங்கி தரும் மீட்டர் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்ற தகவல் வருகிறது. மேலும் குறைபாடு உடைய மீட்டரை மாற்றித்தர தாமதிக்கும் பட்சத்தில் அந்த நுகர்வோர் வாங்கி தரும் மீட்டரும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்றும் புகார். இந்த இரண்டு விஷயங்களும் சட்டம் மற்றும் ஒழுங்குமுறை விதிகளை மீறும் செயல். நுகர்வோர் நேரடியாக மீட்டர் வாங்க அதிகாரம் அளிக்கப்படுகிறது. மீட்டர் வாங்க மின் வாரியம் வெளியிட்டுள்ள நிறுவனங்களின் பட்டியலில் ஒன்று இரண்டுக்கு மட்டுமே முன்னுரிமை. ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவின் பேரில் தொண்ணூத்தி இரண்டு நிறுவனங்களின் பட்டியலையும் மின்வாரியம் நேற்று வெளியிட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் அதிமுக எம்எல்ஏவாக வெற்றி பெற்று தமிழகத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி துறை அமைச்சராக வலம் வந்த எஸ் பி வேலுமணி தனது மகன் திருமண வரவேற்பை சிறப்பான முறையில் தடபுடலாக சமீபத்தில் நடத்தி கோவையை தனதாக்கிக் கொண்டு இது கல்யாண வரவேற்பா அல்லது கட்சி மாநாடா என அனைவரும் கேட்கும் அளவிற்கு கோவையை உலுக்கிவிட்டார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.